கேம் ஆஃப் the இயரா? இந்த வருஷத்துல வேற என்னமா இருக்குன்னு தெரியல. ஸ்பெரான்சால இருந்து அந்த குண்டு பெட்டி இறங்குது பாரு, அது நம்மள சும்மா ஷாக் அடிக்குது ப்ரோ. வெறும் காத்தில்லாது, அது உலோகத்தோட வாட. நாம ராணுவ வீரர்கள் இல்ல, நாமெல்லாம் ரைடர்கள், உயிர் பிழைக்க போராடும் மீதி மனுஷங்க. சூரியன் எரிஞ்சு துருப்பிடிச்ச இந்த பூமியில நம்ம எதிரி இந்த அழகான அழிவு இல்ல, கருணை இல்லாத அந்த மெஷின்ஸ், அந்த ஆர்க். என்னம்மா ஒரு மேசிவ் சேலஞ்ச்! இது ஒரு சாதாரண ஆட்டமா? ஹேய், இது ஒரு உணர்ச்சி பிரவாகம். சாதாரண ஆட்டங்கள் நமக்கு ஒரு கதை கொடுக்குது. ஆனா ArcRaiders என்ன பண்ணுது தெரியுமா? நம்மள வெச்சே கதை எழுத சொல்லுது. இந்த ஆட்டத்தோட அசத்தல் புத்திசாலித்தனம் அதோட கிராஃபிக்ஸ் இல்ல, அது டைட்டான சிச்சுவேஷன்ல மனுஷன் எப்படி மாறுறான்னு காட்டுறதுதான். உன் பேக் கிராக்டா நிரம்பி இருக்கு, திடீர்னு அங்க ஒருத்தன் வரான். வேற கேம்னா சுடுவோம். ஆனா இங்க அந்த பெரிய பாஸ் மெஷின்ஸ் நம்மள துரத்தும் போது அந்த ஒரு கணம் எதிரி கூட நமக்கு நண்பனாயிடலாமாமா. வாய்ஸ் கமாண்ட், சுடாதே, don't shoot. இது வெறும் வார்த்தை இல்ல, இது ஒரு அன்அபிஷியல் டீல். இப்படி ஒரு கதை சினிமாவிலையும் வராது. இதுதான் இந்த ஆட்டத்தோட பீஸ்ட் மோடு வெற்றி. ஆனா ஒரு விஷயம், GameOfTheYear விருதுக்கு வரும்போது ஒரு பிழை கூட இருக்கக்கூடாது. என்ன கொடுமைன்னா, இந்த ஆட்டத்துல என்பிசிஸ் பேசுற குரல் அங்க ஒரு கேரக்டரே இல்ல, அது ஏஐல உருவானது. அது சத்தமா இருக்கு, ஆனா ஃபீலிங்ஸே இல்ல. மனித உணர்வுகளை பற்றி பேசும் ஒரு கேம்ல ஹியூமன் வாய்ஸ் இல்லாம போனது என்ன ஒரு முரண்பாடுடா. இருந்தாலும் டெக்னாலஜில இது ஒரு அற்புதம். இந்த வருஷம் எந்த கேமும் இவ்வளவு ஃபாஸ்டா ஒர்க் ஆகல. நாற்பது மணி நேரத்துல முடியாது இந்த கேம். இதோட லைஃப் இன்சேன். ஃபைனலா ArcRaiders எங்க நிக்குது? இது மல்டிபிளேயர்ல ஒரு அன்டிஸ்பியூட்டட் ஜெனரல். இந்த ஆட்டம் பல வருஷத்துக்கு நம்ம பேச வைக்கும், உறுதி.
ஒரு வெண்ணிலா துண்டு அதை பக்கமா கண்டு என் மொத்த ஓடும் பத்திக்கிருச்சே. அந்த சென்னரி ரெண்டு இந்த நெஞ்சில உண்டு, ஒரு நல்லவான உண்டு கிருசே. ஓ சிக்கிரி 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 சிக்கிரி, சிரிச்ச திருடும் அழகி, மனச வருடும் அழகி. சிக்கிரி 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 என கொத்தி கோடு போடும். சிக்கிரி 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 என் மீச உறையும் கண்ணாலி. சிக்கிரி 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 சிக்கிரி. ஒரு வண்ணிலா துண்டு அதை பக்கமா கண்டு என் மொத்த ஊதும் பாதி கிருசே. ஒரு கோவத்து ஒரு மூக்குத்தி, உன் மூக்குத்தான் ஒரு தீக்குச்சி. நீ மீனு நான் மீன் கொத்தி, உன் பாதம் தான் என் கண் கொத்தி. அந்த தேவன் தான் தேனால தேகத்தை செஞ்சானோ, மிச்சத்தை உதறித்தான் பூமியாச்சோ. நீ போன பாத மண்ணிருக்கும், போன பின்பு வைரம் காக்கும். போதும் போதும் என விடு, அப்பதான் உயிர் இருக்கும். சிக்கிரி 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 சிக்கிரி. சிரிச்ச திருடும் அழகி, மனச வருடும் அழகி. ஒரு வண்ணிலா துண்டு அத பக்கமா கண்டு என் மொத்த ஊதும் பத்தி கிருச்சே.
அந்த சென்னரி ரெண்டு இந்த நெஞ்சில உண்டு, ஒரு நல்ல வண்ண உண்டு கிருசே.
ஒரு வெண்ணிலா துண்டு அத பக்கமா கண்டு ஏன் மொத்த ஊதும் பாதிக்கிருசே. ஒரு கோபத்து ஒரு மூக்குத்தி உன் மூக்கு தான் ஒரு தீக்குச்சி, நீ மீன் நான் மீன் கொத்தி, உன் பாதம் தான் என் கண் கொத்தி. அந்த தேவன் தான் தேனால தேகத்தை செஞ்சானோ, மிச்சித்தா உதறித்தான் பூமியாச்சோ. நீ போன பாத மண் இருக்கும், போன பின்பு வைரம் காக்கும், போதும் போதும் ஏன வீடு அப்பதான் உயிர் இருக்கும். சிக்கிரி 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 சிரிச்சே திருடும் அழகி, மனசா வருடும் அழகி. ஒரு வண்ணிலா துண்டு அத பக்கமா கண்டு ஏன் மொத்த உடும் பத்திக்கிருச்சே. அந்த சென்னடி ரெண்டு இந்த நெஞ்சில உண்டு, ஒரு நல்ல வண்ண உண்டு கிருசே. இது பொன்னில ஒரு பூ வந்து பூ நீ சொன்னா நான் வந்து நீயும் சொல்லி பொய்யே மாத்து, நான் வேஷத்தில் வந்து பூ வந்து என் கண்ணெல்லாம் நீயாச்சு, நாக்கெல்லாம் நீராச்சு, ஒரு காட்டாறு கொடெல்லாம் நீர் போச்சு. நீ முட்டி போன முத்து புள்ள முள்ளுக்காடு புத்தி தான் உம்மாறு கடியில கொஞ்சி கோசகிச்சிக்கிறேன்.
ஒரு வெண்ணிலா துண்டு அதை பக்கமா கண்டு ஏன் மொத்த ஓடும் பத்திக்கிருச்சே. அந்த சென்னரி ரெண்டு இந்த நெஞ்சில உண்டு, ஒரு நல்ல வண்ண உண்டு கிருசே. ஓ சிக்கிரி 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 சிரிச்ச திருடும் அழகி, மனச வருடும் அழகி. சிக்கிரி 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 என கொத்தி கோடு போடும். சிக்கிரி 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 என் மீச உறையும் கண்ணாலி. சிக்கிரி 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 சிக்கிரி.
ஓ சிகிரி சிகிரி சிக்கிரி சிகிரி சிகிரி சிக்கிரி சிகிரி, சிரிச்சே திருதும் அழகி, மனசா வருடும் அழகி. ஒரு வெண்ணிலா துண்டு அத பக்கமா கண்டு என் மொத்தோடும் பத்தி கிருச்சே. அந்த சென்னரி ரெண்டு இந்த நெஞ்சில உண்டு, ஒரு நல்ல வன உண்டு கிருசே. ஓ சிகிரி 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 சிகிரி.